ஹாய்ப்பா எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன்ப்பா. இன்றைக்கி கல்யாண நாள் பிறந்தநாள் கொண்டாடுற அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் மழை இப்போ எவ்வளவோ பரவாயில்ல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி சரியான நாலு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சிச்சு திருநெல்வேலி மாவட்டம். ஒரு சில இடங்கள்ல இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, லைட்டாக வெயில் முகப்படுது. கொஞ்சம் கழித்து தூ இருட்டாகுது, அப்புறம் தூத்த ஆரம்பிச்சிருது. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் ஊரில் இடி மின்னல்லாம் வந்துச்சு. அதில் காளான்லாம் புடச்சி வந்துச்சு. நல்லா காளான் கிடச்சிச்சு எங்களுக்கு, நல்லா இருந்துச்சு. உங்கள் ஊரில் மழை எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து லைவுக்கு வர்றது வந்து எப்போ வரேன்னா, அதை ஃபஸ்ட்டு நான் சொல்லியிருந்தேன் உங்கள்கிட்ட. லைவ் வந்து நைட்டு பத்து டு பதினொன்று லைவ் வாங்க, கலெக்ஷன் காமிக்கிறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா எனக்கும் ஆர்டர் கொடுங்கப்பா, அக்காவுக்கும் ஆதரவு கொடுங்க. பகல் வந்து மதியம் மூணு டு நாலு வந்துட்டு இருந்தேன். எல்லோரும் வாங்க லைவுக்கு மூணு டு நாலு, ஓகேவா? லாங் வீடியோ வந்து மதியம் ஒரு மணிக்கு போடுறேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள், உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். காலையில் பத்து மணிக்கு ஒரு ஷார்ட் போட்டு விட்றேன். சில நேரம் சாயங்காலம் ஒரு ஆறரை மணிக்கு ஒரு ஷார்ட் போட்டு விட்றேன், பாருங்கள். ஒரு மணிக்கு லாங் வீடியோஸ் போடுறேன், ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன காமிக்கலாம்னு நினைக்கிறேன்னா, சால் கலெக்ஷன் கொஞ்சம் இருக்குது, காமிக்கிறேன் பாருங்கள். வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுக்குறேன், பார்த்துட்டு எனக்கும் ஆதரவு தாங்க, ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சால் பாருங்கப்பா, கல் ஒர்க்கு சால், ரெண்டு மீட்டர் சால். உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன், நல்லா பாருங்கள். சைடில் வந்து கோல்ட்லேயும் சில்வர்லேயும் கல் கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்க்க அழகாக இருக்குது. சைடில் வந்து கம்பி கோடு கொடுத்துருக்காங்க, நல்ல ஒரு கோல்டு கலரில் கம்பி கோடு. உங்களுக்கு தெரியுதா? பார்க்கவே ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். நான் போட்டு காமிக்கிறேன், ஓகேவா? பாருங்கள், தெரியுதா? இப்போ கம்பி கோடு தெரியுதா? நல்லா இருக்குது. சா பர்தாக்கு மேலே நம்ம கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் போடுறதுக்கு. ரெண்டு மீட்ரு சாலு நல்லா இருக்குது. ஜஸ்ட்டு இரநூறுபா. அந்த சால் நீங்கள் வெளியிலலாம் வாங்காத உங்களுக்கே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பாருங்கப்பா, ஷால் வந்து இதில் கம்பி கோடு கொடுத்துருக்கதா ஹெட்டு நல்லாயிருக்கு. இந்த சால் ஆர்டர் கூட இருந்தால் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் போட்டுக்கோங்க, ஓகேவா?
பாருங்கள், லைட் பிஸ்தா கலர், லைட்டு கனகாமர கலர். இது பார்க்க உங்களுக்கு எப்படி தெரிஞ்சதில்லை இந்த கலர் வீடியோவில். இது பிஸ்தா கலரு, இது வந்து கனகாமர கலர், லைட் கலரு. ஜஸ்ட் இரநூறுபா. பிடிச்சதுன்னா க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி வைங்க. இதுவும் அதே சால் தான். நான் அது வந்து நேற்று ஒருத்தவங்க உழைச்சி காமிச்சோன்னாங்க, உழைச்சி காமிச்சேன். நான் இப்போ லைட் பிங்க் கலர் காமிச்சேன்னா அதே கலர் தான், இதுவும் அதே மாடல் தான். இது பாருங்கள், இதுவும் லைட் பிங்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சதுன்னா இந்த கலரும் இந்த கலரும் க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஓகே, ஜஸ்ட்டு இரநூறுபா. வாட்ஸ்அப் நம்பருக்கு க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது வந்து எனக்கு ரெண்டு ரெண்டு பாக்ஸு வந்துச்சு. ரெண்டு பாக்ஸு இப்போ ரெண்டு பாக்ஸில் அஞ்சு சால் தான் இருக்குது. இது வந்து பிளெயின் சாலு. நம்ம பர்தாவுக்கு வந்து பிளே பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் நான் பார்க்குறேன். காலேஜ் பசங்க, ஸ்கூல் பசங்க பிள்ளைகள் ஃபுல்லாமே இந்த பிளெயின் சாலு கட்டிட்டு போகிறத நிறைய பார்த்துருக்கேன். சரி, ஒரு பாக்ஸ் இறக்கணும். இது ஒரு பாக்ஸ் தான் நான் இறக்குனேன். பிடிச்சதுன்னா க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஜஸ்ட்டு நூறுரூபா. இந்த சால் வந்து ஜஸ்ட்டு நூறுரூபா. மூணு நாளாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து பயனாக இருக்கும். பிள்ளைகள் வந்து காலேஜி ஸ்கூலுக்கெலாம் கட்டுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். டக்குன்னு கட்டுறதுக்கும் அந்த பிள்ளைகளுக்கு வரும். பிடிச்சதுன்னா க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதிலே கலர்ஸ் பாருங்கள். லைட் ராமர் பச்சை. இது வந்து லைட்டு பச்சை தான், ஆனால் இது ஒரு பச்சை. பிடிச்சுன்னா க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பாருங்கள் கிரே கலர். இது டார்க் பச்சை. எந்த பர்தாவுக்கும் இதெல்லாம் கட்டலாம். இது லைட் கலர் தான், இது லைட்டு கலர் தான். நம்ம கருப்பு பர்தா போட்டாலும் சரி, கலர் பர்தா போட்டாலும் சரி, நம்ம வந்து தாராளமாக இது கட்டலாம். பிடிச்சதுன்னா க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அக்காவுக்கும் நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களே நம்பி தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்பா. எனக்கும் ஆர்டர்ஸ் கொடுங்க. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.